உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை அறிவியுங்கள் என்ற ஆண்டவரின் கட்டளையை ஏற்று நற்செய்தி அறிவிக்க சென்றவர்.
தேவ அன்னைக்காக ஓர் ஆலயம் கட்டி எழுப்பியவர்.
பலவீனமானவர், அதிக உணர்ச்சி வசப்படக்கூடியவர்.
கிறிஸ்துவின் முதன்மை சீடர்.
இயேசுவின் பல அற்புத செயல்களின் போது உடன் இருந்தவர்.
மறைசாட்சியாக உயிர் நீத்த முதல் திருத்தூதர்.
சாகும் தருணத்திலும் அவர் செய்த புதுமை கண்டு பலர் திருமுழுக்கு பெற காரணமானவர்.
உலகிலேயே கல்லறை மேல் கட்டப்பட்ட 3 திருத்தலங்களில் ஒன்று இவருக்கு அர்ப்பணிக்கப்பட்டது.
போர் வீரர்களின் பாதுகாவலர், சவால்கள் பல கடந்து வந்தவரே புனித யாகப்பர்.
புனித யாகப்பர். இவர் சந்தியாகப்பர் என்றும் அழைக்கப்படுகிறார்.
இவர் சந்தியாகப்பர் என்றும் அழைக்கப்படுகிறார்.
வாழ்க வாழ்கவே தூய சந்தியாகப்பரே, வாழ்க வாழ்கவே எங்கள் காவலரே.